திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த கொளத்தூர் கிராமத்தில் உரிய அனுமதி மற்றும் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததால் காளைவிடும் விழாவிற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ் வணக்கம், மேலும் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மார்கழி மாத அமாவாசை மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத அமாவாசை அமாவாசை அன்று திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த கொளத்தூர் கிராமத்தில் பல நூறு ஆண்டுகளாக காளை விடும் எருது விடும் திருவிழா நடப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான எருது விடும் திருவிழா இன்று நடைபெறுவதாக இருந்தது. அதற்காக விழா குழுவினர் உரிய பாதுகாப்பும் உரிய அனுமதி மாவட்ட நிர்வாகத்திடம் வழங்காததால் அது வாங்காததால் மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிக்காத காரணத்தினால் காவல்துறை அனுமதி இல்லாத காரணத்தினால் இன்று காளைவிடும் திருவிழாவுக்கு கொளத்தூர் கிராமத்தில் போலீசார் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் காளைவிடும் திருவிழா ஆண்டுதோறும் வழக்கம் போல் நடைபெறுவதாக கருத்தில் கொண்டு திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல நூறு ஆண்டு பல நூறு காளை காளைகளும் பல்லாயிரக்கணக்கான மாடுபிடி வீரர்களும் இன்று கொளத்தூர் கிராமத்திற்கு காளைவிடும் திருவிழாவை ஒட்டி படையெடுத்து வருகின்றனர். ஆனால் போலீசார் உரிய அனுமதி அளிக்காத காரணத்தால் கிராமத்தில் பல்லாயிரக்கணக்கான குவிந்து குவிந்துள்ள மாடுபிடி வீரர்களை தற்போது போலீசார் அவர்களை விரட்டி அடித்து விரட்டி அடித்து வருகின்றனர். மேலும் மாடுகளை கொண்டு வரும் மாடுபிடி மாடு உரிமையாளர்களையும் கிராமத்தை சுற்றி சுற்றிலும் போலீசார் தடுத்து நிறுத்தி தற்போது காளைகளை திருப்பி அனுப்பி வருகின்றனர். இதனால் பல்லாயிரக்கணக்கான மாடுபிடி வீரர்கள் இன்று காளை விடும் திருவிழா இல்லாத காரணத்தினால் பல்லாயிரக்கணக்கான மாடுபிடி வீரர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். பிரீதா.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ்.